ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, இன்று ஆவணி மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை தேய்பிறை பஞ்சமி வழிபாடு எப்படி செய்ய வேண்டும், தேய்பிறை பஞ்சமி வழிபாடு எந்த நேரத்தில் செய்யணும், எந்த தீபம் ஏற்ற வேண்டும், இதனுடன் சேர்த்து ஆவணி முதல் வெள்ளிக்கிழமை வழிபாடு பற்றியும் பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குற, அது உடனே நோட்டிபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் விசேஷமாக இருப்பது தாங்க வெள்ளிக்கிழமை வழிபாடு. இந்த வெள்ளிக்கிழமை வழிபாடு ஆவணி மாதத்தில் முதல் வெள்ளிக்கிழமையாக இன்று வந்திருக்கின்றது, 23/8/2024. இதுல கூடுதல் விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் தேய்பிறை பஞ்சமி திதி ஆரம்பிக்கின்றது. இரவு நேரத்துல வழிபாடு செய்யணும். அந்த வழிபாட்டு முறை எப்படி செய்யணும், பஞ்சமி திதி எப்பொழுது ஆரம்பிக்கின்றது, எப்பொழுது நிறைவடைகின்றது, இதை பற்றியும் நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் தேய்பிறையில வரக்கூடிய பஞ்சமி திதியில நம்ம வராகி அன்னை வழிபாடு செய்வது வழக்கம். அந்த வகையில ஆவணி மாதத்தில் வரக்கூடிய இந்த தேய்பிறை பஞ்சமி மிகவும் சக்தி வாய்ந்தது. நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடப்பதற்கு எந்த ஒரு வழிபாட்டை நம்ம செய்தால் நல்லது அப்படின்றத பார்த்துடலாம். பஞ்சமி திதி எப்பொழுது ஆரம்பிக்கின்றது, எப்பொழுது நிறைவடைகின்றது அப்படின்றத இப்போ பார்க்கலாம். இன்று வெள்ளிக்கிழமை மதியம் 3:48 மணிக்கு மேலதாங்க பஞ்சமி திதி ஆரம்பிக்கின்றது. அதனால நீங்க வழிபாடு செய்வதாக இருந்தால் இரவு நேரத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. இரவு 8 மணியிலிருந்து 11 மணிக்குள்ள எந்த நேரம் வேணாலும் நீங்க வழிபாடு செய்யலாம். அப்படி நீங்க வழிபாடு செய்யும் பொழுது வராகி அம்மனுக்கு நெய்வேத்தியமாக கருப்பு உளுந்துல செய்யப்பட்ட பொருட்களை நெய்வேத்தியமா வைங்க. கருப்பு உளுந்து வடை வைக்கலாம். அதே மாதிரி பனங்கருப்பட்டியில செய்த பொருட்களையும் நீங்க வைக்கலாம். பானகம் வைக்கலாம், கிழங்கு வகைகள் வைக்கலாம். இது எல்லாமே வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக கேட்ட வரங்கள் கேட்டபடி கிடைக்கும். பொதுவாகவே தேய்பிறையில நம்முடைய கஷ்டங்கள் கரைந்து போகணும் அப்படின்னு பிரார்த்தனை வச்சுப்போம். வெள்ளிக்கிழமையில இந்த தேய்பிறை பஞ்சமி வர்றது கூடுதல் விசேஷம். அதனால வராகி அம்மனுக்கு சிவப்பு மலர்கள், மஞ்சள் நிறத்துல இருக்கின்ற பூக்கள் இது எல்லாமே வைத்து வழிபாடு பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நீங்க ஏற்றக்கூடிய தீபம் பஞ்சமுக தீபம் ஏத்துங்க. ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதுல நல்லெண்ணெய்யோ பசு நெய்யோ விட்டு அதில் 5 திரி போட்டு தீபம் ஏத்துங்க. சில பேர் பஞ்சமி திதியில தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுவீங்க. அந்த தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறவங்க அந்த தீபம் ஏற்றி வழிபாடும் நீங்க செய்யலாம். தேங்காய் தீபம் கோவில்கள்லையும் நீங்க ஏற்றலாம். அதே மாதிரி யாராவது ஒருத்தருக்கு நீங்க தானம் கொடுக்கணும். அப்பொழுது நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேற ஆரம்பிக்கும். கஷ்டங்கள் தீரணும், கடன் தீரணும், திருமண தடை நீங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க விரலி மஞ்சள் மாலை கட்டி வராகி அம்மனுக்கு வழிபாடு பண்ணுங்க. சீக்கிரமாக திருமணம் நடைபெறும். இதே மாதிரி பணம் தொடர்பான பிரச்சனைகள் தீரணும், பணம் Vasiyam ஏற்படணும், பொருளாதாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படணும்னு நினைக்கிறவங்க ஏலக்காய் மாலையை வராகி அம்மனுக்கு சாற்றி வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு செல்வ வளம் பெருகும். தீராத நோயினால் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்க லவங்க மாலையை கட்டி வராகி அம்மனுக்கு சாற்றி வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய நோய்கள் குணமாகும். மஞ்சள், ஏலக்காய், கிராம்பு இது எல்லாமே ஒற்றைப்படை எண்ணிக்கையில் எண்ணிக்கை வைத்து கட்டுங்க. 11, 21 இந்த மாதிரி எண்ணிக்கையில் வைத்து கட்டி மாலையாக அம்மனுக்கு போடலாம். இந்த தீப வழிபாட்டு முறை, வராகி வழிபாட்டு முறை இரவு நேரம் 8 மணியிலிருந்து 11 மணிக்குள்ள இந்த வழிபாட்டு முறையை எல்லாமே நீங்கள் செய்யலாங்க. இன்னைக்கு ஆவணி முதல் வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால நீங்கள் mahalakshmi தாயார் வழிபாடும் பண்ணுங்க. இரவு நேரத்தில் 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ள பண்ணுங்க. இப்படி நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு வராகியின் அருளும் கிடைக்கும், mahalakshmi தாயாரின் அருளும் பரிபூரணமாக கிடைக்கும். மகாலட்சுமிக்கு நெய்வேத்தியமாக பால் வைக்கலாம், பசும்பாலில் சர்க்கரை போட்டு வைங்க. தேன் நெய்வேத்தியமாக வைக்கலாம், இல்லைன்னா உலர்ந்த திராட்சைகள் நெய்வேத்தியமாக வைக்கலாம், பால் பாயாசம் நெய்வேத்தியமாக வைக்கலாம். இது எல்லாமே நீங்கள் வைக்கும் பொழுது உங்களுக்கு mahalakshmi கடாட்சம் ஏற்படும், மகாலட்சுமியின் அருளும் கிடைக்கும், செல்வ வளமும் பெருகும். வீட்டில் வராகி படம் இல்லைனா கூட நீங்கள் இந்த பஞ்சமுக தீபத்தை ஏற்றி வழிபாடு பண்ணலாங்க. இந்த பஞ்சமுக தீபத்தை ஏற்றி வராகியை மனதார நினைத்து வழிபாடு செய்தாலே நீங்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்துருவாள் வராகி அன்னை. ஆவணி முதல் வெள்ளிக்கிழமை அன்று தவறாமல் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. கோவிலுக்கு போயிட்டு வந்து இந்த வழிபாட்டு முறைகளை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு கை மேல் பலன் கிடைக்கும். வாழ்க வளமுடன். ஓம் வாராகி தாயே போற்றி. வஜ்ரகோஷம் இதை கமெண்ட்டில் டைப் பண்ணுங்க. உங்களுக்கு வராகியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.